அன்புள்ள Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ இந்த ஆண்டு நடக்க இருக்கிற அந்த மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது, சுப பலன் எவ்வளவு, அசுப பலன் என்னென்ன, இதெல்லாம் பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா.
Sri Janani Jothidam யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த சிம்ம ராசி அப்படின்னாவே பாத்தீங்கன்னா கர்ச்சனை உள்ள ராசி. இவங்க பசி பொறுக்க மாட்டாங்க. பசி வந்துட்டா கோவப்படுவாங்க, பசி அடங்கிட்டா சந்தோஷமா இருப்பாங்க அப்படி ஒரு அமைப்பு உள்ளவங்க. அதே போல எதிலும் முதன்மை தலைமை அப்படின்ற ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு உள்ள இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம், அதாவது 1/5/2024 மே மாசத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கடந்த ஆண்டு சிம்மராசிக்கு பாக்கிய குருவாக இருந்த குரு பகவான் இப்போது 10ஆம் இடத்துக்கு வருகிறார். இந்த 10ஆம் இடத்தில் குரு வந்தா பத்தில் குரு வர பத்தும் பறந்து போகும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. 10ஆம் இடத்துல குரு வந்தா பதவி பறிபோகும் அப்படின்னு ஒரு பழமொழி, ஒரு பேச்சு வழக்கு இருக்குங்க. இது வந்து ஒரு பொதுவான பேச்சு தான். அதனால நீங்க பயப்பட வேண்டிய, ஐயோ 10ல குரு வந்திருந்தா நம்ம வந்து தொழில் பாதிக்கும், வேலை பாதிக்கும்லாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுடைய வருமான ஸ்தானத்தை, ரெண்டாம் இடத்தை, பண ஸ்தானத்தை குரு ஐந்தாம் பார்வையை பாக்குறாரு. இப்ப ரெண்டாம் இடம் என்பது பணம் இல்லைங்களா? அந்த தன காரகனே ரெண்டாம் இடத்தை பாக்குறதால உங்களுக்கு எந்த விதத்துல பணம் வரணுமோ அந்த விதத்துல பணம் வந்து சேரும். அப்ப ஒரு ஸ்தானத்தை ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னாவே அந்த பலனை ரெடி பண்ணி தரும், பூஸ்ட் பண்ணும். அப்ப இந்த குரு ரெண்டாம் இடத்தை, உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இவர் கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி கணவன் மனைவி ஒற்றுமையும் குடும்பத்தில் உள்ள பிரிவினைகளையும் நல்லா சிறப்பா வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரிவினையெல்லாம் விலகி நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல, சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் அந்த குரு பகவான் வந்திருக்கிறார். அதனால இது 10ஆம் இடத்து குரு பதவி பறிபோகணும்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம், எதிர்பார்த்த தன வரவுகள் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது வண்டி, வாகனங்கள், இந்த படிக்கிற பிள்ளைகளா இருந்தா உயர்கல்வி இதுவரை தடைப்பட்ட கோர்ஸ் கிடைக்கலன்னா இப்ப கிடைக்கும். அப்ப உயர்கல்வி சிறப்பா இருக்கும். அதே போல தாயாருக்கு இருந்த இன்னல்கள் தீரும், சொத்துக்களில் இருந்த பிரச்சனை தீரும். இதே போல உங்க உடல்நலம், நான்காம் இடம் சுகஸ்தானம். இப்ப குரு பார்த்ததுன்னா உங்க உடம்பு சுகமாகும்.
அப்ப இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டம் தான் இந்த நான்காம் இடத்தை, உங்க ராசி நான்காம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையா பார்க்கறது, விசேஷ பார்வை. அதனால கண்டிப்பாக இந்த குரு பார்ப்பது என்பது ஒரு நன்மையை தரக்கூடிய காலகட்டம். சொத்துக்களில் வீடு கட்டாம இருந்தீங்கன்னா அந்த வீடு கட்டி பாதி நின்று இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சியில இந்த சித்திரை 18க்கு மேல கண்டிப்பா அந்த வீடு கட்டி குடி போகக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதே போல இந்த அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த ஆறாம் இடம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன தடை, தாமதம், கடன், நோய், வம்பு வழக்கு, அது மாதிரி விஷயத்த, அந்த மாதிரி இடம் விஷயம் தான் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை ஒரு குரு பார்க்கறதால கடன் அடைதல், நோய்கள் இருந்து நிவர்த்தி, பிரச்சனை இருந்து விடுபடுறது, சண்டை சச்சரவு வந்து நமக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்குறது. இது போல இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதால இதுவரை விலகி போன நண்பர்கள்லாம் ஒன்னா சேருவாங்க. இதுவரை உங்களுக்கு வந்து வராத பணம் வரும், எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதுவே இன்னும் உங்க குரு பகவான் உங்க ஜனன ஜாதகத்துல நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால், சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தால், 10ஆம் இடத்துல குரு போச்சுன்னா தொழில் புதுசா ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க. அதே போல புதிய தொழிலில் போய் சேரக்கூடிய காலகட்டம். அதனால இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி 10ல இருந்தாலும் கூட அது பார்க்கும் இடங்கள் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்வை செய்வதால் 2ஆம் இடம் குடும்பம், தனம் போன்ற விஷயம், 4ஆம் இடம் வண்டி வாகனம், சொத்து சுகம், பட்டம் பதவிகள், கௌரவம், புகழ், அந்தஸ்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அதே போல 6ஆம் இடம் நோய் நொடிகள், வம்பு வழக்கு பிரச்சனைலாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு கிளிக் ஆகி நல்ல ஒரு எதிர்பார்த்த விஷயத்துல உங்களுக்கு வந்து சிறப்பா முடியக்கூடிய காலகட்டம் தான். அதனால சிம்மராசி நேயர்கள் எப்பயுமே வந்து நீங்க நிமிர்ந்து கர்ஜனை பண்ணக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். தோல்வியை கண்டு தோலாம இருக்கணும். அதுதான் சிம்மராசிக்கே ஒரு அடையாளம். அதனால அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் அந்த குரு பயிற்சி வந்திருக்காங்க. அதனால யாராவது 10ல குரு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க அதை நம்பாதீங்க. வந்தாலும் உங்க பார்க்கிற இடம், இப்ப ஒரு விஷயத்த ஒரு பார்வை தான் முக்கியம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதனால குரு பார்க்கக்கூடிய நன்மை இந்த வருஷத்துல எல்லாம் கிடைச்சி சந்தோஷமான வாழ்க்கை வாழ உங்க ஸ்ரீ ஜெயந்தி ஜோதிட நேயர்களுக்கு அடியேன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஐயா. சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. அதாவது சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வந்துருச்சு, அதனால வந்து யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு தைரியமா சொல்லி, அந்த குரு பார்வையினால சிம்ம ராசி அன்பர்கள் வண்டி வாகனம் வாங்கலாம், மண்மனை வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படின்ற ஒரு சிறப்பான பலனையும் சொல்லியிருக்கீங்க. அதே போல 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதனால கடன் இதுவரை இருந்த அந்த கடன் மெல்ல மெல்ல குறைஞ்சிரும். ரெண்டாவது நோய் நொடிகள் இருந்தாலும் வம்பு வழக்குகள் இருந்தாலும் அது வந்து விடுபட்டலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான பலனை கொடுத்துருக்கீங்க ஐயா. உங்களுக்கு மகிழ்ச்சி.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.